அனைவருக்கும் வணக்கம். 2013 tet maths எக்ஸாமில் கேட்ட கணக்குகளை பற்றி ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு வரோம். அந்த சீரீஸில் இப்போ 9,99,80,001ங்கிற ஒரு எண்ணை கொடுத்து அதோட என்ன கேட்குறாங்க, வர்க்கமூலம் கேட்குறாங்க. இப்போ எளிமையாக நம்ம என்ன செய்யலாம்னா, ஒரு 100ஓட வர்க்கமூலம்னா 10ன்னு சொல்லிடுறோம். 100ஓட வர்க்கமூலம்னா என்னன்னு சொல்லிடுறோம், 10ன்னு சொல்லிடுறோம். 10,000ஓட வர்க்கமூலம் என்னன்னு கேட்டால் நம்ம 100ன்னு சொல்லிடுவோம். இதெல்லாம் எப்படி எளிமையாக சொல்கிறோம்னா, இப்போ 64ஓட வர்க்கமூலம் கேட்டால் 8ன்னு கூட சொல்லிடுவோம். நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ பூஜ்ஜியம் ஆக்கணும்னா அந்த பூஜ்ஜியங்களோட எண்ணிக்கையை பார்க்குறோம். ஒன்றுக்கு அப்புறம் இருக்க பூஜ்ஜியங்களோட எண்ணிக்கையை பார்த்து அந்த எண்ணிக்கையை பாதியாக மாற்றினா அது என்னவா மாறிடுதுன்னா அந்த எண்ணோட வர்க்கமூலமாக மாறிடுது. அப்போ நம்மளுக்கான வர்க்கமூலத்தை கண்டுபிடிக்கிறதுக்கான மெத்தட் என்ன ஆயிடுதுன்னா எளிமையாக்கப்படுகிறது. எப்போ எளிமையாக்கப்படுகிறது? அந்த எண்கள் முழுக்க ஒன்றுக்கு அப்புறம் அனைத்து எண்களையுமே ஒன்றுக்கு இடதுபுறம் வர அனைத்து எண்களையுமே நம்ம என்னவா மாற்றணும், பூஜ்ஜியமாக மாற்றணும். இப்போ நான் என்ன செய்யறேன்னா, இந்த எண்ணை பூஜ்ஜியத்தோட மடங்காக எழுத போகிறேன். பாருங்க, 9,99,80,001ஓட 9 9 9 9, இங்கே ஒரு 1 கூட்டுறேன். 10 பாக்கி 1, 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 10. எத்தனை ஜீரோ ஆயிருதுன்னு பாருங்க. 1 2 3 4 5 6 7 8. அப்போ நம்ம 1க்கு அப்புறம் இருக்க ஜீரோ என்ன ஆயிருதுன்னா 8 ஆயிருது. 4 5 6 7 8. கண்டிப்பாக இந்த எண்ணோட வர்க்கமூலம் என்ன இருக்குன்னா 1 2 3 4. ரைட்டா? 10,000தோட ஸ்கொயர்டாக இருக்கும். 10,000தோட ஸ்கொயர்டு தான் இந்த 1க்கு அப்புறம் எத்தனை ஜீரோ வரும்? 8 ஜீரோ வரும். ஏன்னா 1க்கு அப்புறம் எத்தனை ஜீரோ வருதோ அந்த எண்ணிக்கை நம்ம என்ன ஆக்கணும்னு சொன்ன வர்க்கமூலம்னா பாதி ஆக்கணும். இப்போ 8 ஜீரோ இருந்தது நான் எத்தனை ஜீரோவாக எழுதிக்கிறேன்? 4 ஜீரோவாக எழுதிக்கிறேன். இது எக்ஸாம்பிள் என்ன, 100 இருந்தால் அது என்னவா மாத்திரம்? 10ஆ மாத்திரம். ஏன்னா 100ல் எத்தனை ஜீரோ இருக்குது? 2 ஜீரோ இருக்குது. அப்போ 2 ஜீரோவில் வர்க்கமூலம் எடுத்தோம்னா எத்தனை ஜீரோ தான் இருக்கும்? ஒரு ஜீரோ தான் இருக்கும். அந்த முறையில் இந்த 8 ஜீரோவை நான் என்னவா மாற்றிட்டேன்? 4 ஜீரோவாக மாற்றிட்டேன். இப்போ அடுத்து நம்ம இந்த கணக்குக்குள்ளே போகிறோம். இந்த கணக்கோட இந்த வர்க்கமூலம் கண்டுபிடிக்கிற என்னோட முடிவு என்ன இருக்குன்னா 1 இருக்குது. அப்போ 1 எப்பப்பெல்லாம் வர்க்கமூலத்தில் வரும்? ஓர் 1 1, ரைட்டா? இன்னொன்று 9 9 81. அந்த எண் 1ஆ இருக்கணும், இல்லைன்னா என்னவா இருக்கணும்? 9ஆல் முடிஞ்சிருக்கணும். 1ஆல் முடிஞ்சிருக்கணும், இல்லைன்னா 9ஆவதுல முடிஞ்சிருந்துச்சுன்னா அந்த எண்ணோட வர்க்கமூலங்கிறது எதில் முடியும்? 1ல் முடியும். அந்த எண்கள் எதில் முடியும்? 1ல் முடியும். இப்போ நம்ம இங்கே கையில் இருக்கிறதே 10,000. கையில் இருக்கிறது என்ன? 10,000. கண்டிப்பாக அதோட வர்க்கமூலம் என்னன்னா 10,000க்கு நியரஸ்ட் எண்களில் தான் இருக்கும். 10,000க்கு நியரஸ்ட் எண்களில் பார்க்குறப்ப நம்ம விடைகளை சில விடைகளை நம்ம என்ன செஞ்சிடலாம்? ஒதுக்கிடலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த டிங்கிற விடை விடையாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அடுத்து இப்போ ஏ பி சியை பார்க்குறோம். இது எதை கழிக்கப்பட்டிருக்கு? 9 கழிக்கப்பட்டிருக்கு. அதே 10,000 தான், 9 கழிக்கப்பட்டிருக்கு. அப்போ இது விடையாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இது எத்தனை கழிக்கப்பட்டிருக்கு? 1 கழிக்கப்பட்டிருக்கு. அப்போ இதுவும் விடையாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிறையா 800 சொச்சத்துக்கிட்ட கழிக்க வேண்டியது இருக்குது. அப்போ இதுவும் என்ன விடையாக இருக்க வாய்ப்பு இல்லை. அப்போ நம்மளுக்கான விடைகள்ங்கிறது என்ன ஆயிருதுன்னா 4 விடைகள்லேருந்து அதுக்கான வாய்ப்புங்கிறது 2 விடைகளுக்கு மட்டுமே வழங்கப்படுகிறது. இப்போ இந்த 4 விடையிலேருந்து 2 விடைக்கு வழங்கப்படுறப்ப நம்மளுக்கு 2 விதமான வாய்ப்பு இருக்குது. அந்த எண்ணிலிருந்து 1 கழிக்கலாம், இல்லைன்னா அந்த எண்லேருந்து எதை கழிக்கலாம்? 9 கழிக்கலாம். நம்ம இந்த A minus B whole square formula படிச்சிருப்போம்.
என்ன formula? A square minus 2ab plus b square. நான் ஃபஸ்ட்டு என்ன செய்கிறேன்னா 1 கழிக்கிறேன். அடுத்து அந்த 1ல் இந்த ஆன்சர் கிடைக்குதான்னு பார்க்குறேன். இல்லைன்னா நான் எதை கழிக்கிறேன்னா 9 கழிக்க போகிறேன். ஏன்னா நமக்கான விடை 1 9 தான் இருக்குது. இப்போ நான் 1 கழிக்கிறேன், 10,000 மைனஸ் 1 ஸ்கொயர். அப்போ இதை கம்பேர் பண்ணுறப்ப எனக்கு ஏங்கிறது 10,000 ஆயிடுது, பிங்கிறது என்ன ஆயிடுது? 1ஆக மாறிடுது. ஏங்கிறது 10,000, பிங்கிறது எனக்கு என்னவா மாறிடுது? 1ஆக மாறிடுது. அப்போ ஏ ஸ்கொயர்டுங்கிறப்ப என்ன செய்யணும்னா 10,000 ஸ்கொயர் மைனஸ் 2, ஏங்கிறது என்ன? ஏங்கிற இடம்லாம் நான் என்ன பண்ணணும்? 10,000. பிங்கிற இடம்லாம் என்ன பண்ணணும்? 1 ப்ளஸ் யாரோட ஸ்கொயர்? 1ஓட ஸ்கொயர். 10,000 ஸ்கொயர்னா என்ன அர்த்தம்? இதில் எத்தனை ஜீரோ இருக்குது? 4 பூஜ்ஜியம் இருக்குது. அப்போ எத்தனை பூஜ்ஜியமாக மாறும்? 8 பூஜ்ஜியமாக வரும். மாறிட்டா? 2 10,000 எவ்வளோ? 20,000 ப்ளஸ் 1. நம்ம இங்கே எதுவுமே நீங்கள் செய்ய வேணாம், இதை அப்படியே எழுதிக்கோங்க. 4 0 5 6 7 8. இந்த 20,000த்தில் இந்த 1 கழிங்க. ஏன்னா ரெண்டு குறி வெவ்வேறு குறியாக இருந்தால் பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பர் நம்ம என்ன செய்யணும்னு சொன்னேன்? கழிக்கணும்னு சொன்னேன். அப்போ இதை கழிச்சோம்னா உங்களுக்கு என்ன கிடைக்குன்னா 19,999. நல்லா பாருங்கள், இந்த 19,999 கூட்டினதுனால தான் இது என்ன நம்பராக மாறுச்சு? முழுமையான நம்பராக மாறுச்சு. அப்போ இந்த 19,999 கழிச்சா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? கேள்வியில் என்ன கேட்டிருக்காங்க? 9,99,80,001 கிடைக்குமா கிடைக்காதா? அப்போ இதுலேருந்து இந்த என்னோட வர்க்கமூலங்கிறது யார்லேருந்து யாரை கழிக்கணும்? 10,000த்துலேருந்து 1 கழிச்சா கிடைக்கிற அந்த ஸ்கொயர்டு தான் யார்? 9,99,80,001. அப்போ 10,000த்துலேருந்து 1 கழிச்சா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 9,999 ஸ்கொயர்டு தான் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 9,99,80,001. நன்றி.